திருமணங்கள் ஏதாச்சும் வந்து செய்ய போறீங்கன்னா அதை வந்துட்டு வாங்குங்க. தம்பி அங்க வந்துட்டு ஐம்பது பவுன்ஸோ ஐம்பது டாலர் அப்படி எல்லாம் வந்து சொல்லி தாண்டி ஓடுறது அந்த ரோட்ல நடக்கும் புரிதங்கள் அப்படி பார்த்து கொண்டு தூக்கணா குருவி கூடு தெரியும் பார்த்தா அந்த கேர்ள்ஸா இருந்தா புதுசா பார்த்து பார்த்து சும்மா ரோட்டை பார்க்க மாதிரி இருக்கும்.
ஓ ம் ஆ ம்
படியல் ரோட்டை ஒரு தலை கொண்டு போவாங்க. அதுக்கு தான் போட்டு சீக்கிரம் செஞ்ச சாமான பாருங்க.
ஓ
ஓ my God, கொஞ்சம் நேரம் அந்த கை விரைப்போல் வந்தா கொண்டா இது வந்துட்டு கூடுதலா அந்த குளிர் குளிர் பிரதேசங்கள் இருக்கிறவங்களுக்கு உதவும். ஷோகேஸ் ஒவ்வொரு பீரோ மாதிரி ஒவ்வொரு அதை வந்து சோவா மாடல் நீங்க பாருங்க.
பீரோ மாதிரி என்ன
இது வந்துட்டு பஞ்ச் தலையில போட்டுட்டு சும்மா சுத்தி சுத்தி டிக்டாக் எடுக்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன். இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு மந்தியே மாலை சந்தியன்னு சொல்லி அதுக்கிட்ட தான் வந்துட்டு வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பின்னால் இடங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தானே. பின்னால் இடங்களை பார்த்தாலே தெரியும். உண்மைக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன வந்து londanல இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து இந்த என்னன்னு சொல்றது கிராமத்து பொருட்கள் வந்துட்டு தனக்கு வேணும்னு சொல்லி ஒரு கேட்டு நான் ஒரு வீடியோவில் போட்டு அதை வேண்டி போட்டு எல்லாம் கொடுக்குற மாதிரி கொண்டு போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு என்ன கேட்டு இருந்துச்சுன்னா, அந்த அதாவது வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து கேட்டுச்சுன்னா, தம்பி இந்த பொருட்கள் நம்ம வந்து தங்களுக்குமே வந்து விருப்பம் தம்பி, இது வந்துட்டு அங்கே எப்படி இருக்கு, என்ன மாதிரி என்னென்ன கிடக்குன்னு சொல்லி காட்டுங்க, தங்களுக்குமே வந்துட்டு கொஞ்சம் மாதிரி பிரியோசனமாக இருக்குமான்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கு வந்து நிற்கிறேன். இதில் அதுதான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறான். அப்போ வந்துட்டு நான் தான் வந்து நிற்கிறேன்.
தெரியல.
இந்த கடையில் இருக்கிற பொருட்களை தான் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு காட்ட போகிறோம். உண்மைக்கே வந்துட்டு என்னன்னு சொல்கிறோம், நிறைய பேர் கேட்டதுக்காக வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி காட்டி அவங்களுக்காக என்னன்னு சொல்றது, எங்களை வந்துட்டு ஒரு மனுஷராக மதிச்சு எங்களை உறவு உறவாக மதிச்சு வந்து எங்களை கேட்கல நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு செய்யணும். அதால தான் வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க.
இல்ல இப்ப அதை விட வந்து இதல்லோ அந்த சில பேர் வந்து தங்களுக்கு வேணுமான சாமான் தானே சொல்றாங்க. அப்ப இதை நான் காட்டி விட்டா அவங்களுக்கு தேவையான ம்
காட்டி அவங்களுமே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லாத்தையுமே. அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இந்த காய்ச்சணும். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்ன நம்ம சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது குறிப்பாக வந்துட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். பார்த்தா தெரியும், மந்திய ஹாஸ்பிட்டல் ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து, அதாவது வந்து ஒரு ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் வந்து மந்திய ஹாஸ்பிட்டல். அப்படி எங்கால போகிற இடத்துல வந்து நெல்லியடிக்கு போகுது. அப்படியே முன்னால் பார்த்தா இதான் வந்து பெரிய பில்டிங் மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே தான் வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். பார்த்தா தெரியும் முன்னுக்கு வந்துட்டு கூடை எல்லாம் இதைத்தான் வந்துட்டு எல்லாருமே வந்து விரும்பி கேட்குறோம். இங்கே பாருங்க, ஒரு கூடைகள் அதில் தான் வந்து அந்த அண்ணாமை வந்து கேட்டிருந்தவர் எல்லாமே வந்து விலை குறைவாக இருக்கு. ஆனால் வந்துட்டு londan அங்கால் பக்கம் வந்துட்டு இப்படியான கூடை எல்லாம் வந்துட்டு நேற்று ஒரு அண்ணா கதைக்கு சொல்லியிருந்தார், தம்பி அங்கே வந்துட்டு ஐம்பது பவுன்ஸோ ஐம்பது டாலர் அப்படி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்துட்டு சரியான விலையாமன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்துட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அப்படியான விலைக்கெல்லாம் வந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்துட்டு என்ன சொல்கிறேன், அந்த மரத்துல இந்த மரத்துல செஞ்சது சரிதான். அப்படி வந்துட்டு இந்த ஓலைகள் அதில் செஞ்ச மாதிரி தான். இங்கே இதெல்லாமே பாருங்க, அந்த இதெல்லாம் பார்த்தா தெரியும் அந்த என்னன்னு சொல்றது, அந்த மரக்கறியல் அதெல்லாம் வந்துட்டு வீட்டை ரப்பர்ல வைப்போம். ஆனா இது வந்துட்டு பின்னி வச்சு கிட்ட கொண்டு காட்டுவாங்க ஐயா. பின்னி வந்துட்டு வந்து ஒவ்வொரு அடுக்கா வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அடுக்குல வந்துட்டு இருக்குது. அப்படி இந்த கடைக்கார ஐயா வந்து நாங்கள் முன்னுக்கு வந்துட்டு கதைப்போம்மா கூப்பிட்டு இங்க இதுல வந்து இது இருக்கு, இங்க அடிக்கிறது
காணும்
இதெல்லாம் வந்துட்டு வா வாங்குவோம்னு நினைச்சு நாங்கள் அந்த ஐயா கேட்போம். சுழல்கள் இருந்து எல்லாமே இருக்கு. இங்க இது வந்து கூடுதலா இப்ப மாடல் வந்துட்டு இது அன்னைக்கு ஃபேஷன் வந்து இது அன்னைக்கு அந்த என்னன்னு சொல்லுவாங்க பல்பு வந்து வச்சுட்டு டெக்கரேஷன்ல தொங்க வைக்கிறது.
டெக்கரேஷன்ல தொங்க வைக்கிற
அதே மாதிரி ஒவ்வொரு டிசைன்ல இருந்து இப்ப எல்லாமே மூங்கில செஞ்சது எல்லாமே என்ன.
கிளி குஞ்சு விளக்கு.
ஓ கிளி குஞ்சு, இது கிளி குஞ்சு வளர்ந்து பார்த்துட்டையும் இவங்க தான் வந்துட்டு இந்த கடை இந்த ஐயா அந்த அந்த ஐயா அந்த கடைக்கு என்ன பேர் ஐயா?
வைகுந்தன் தேனிச்சியார், வைகுந்தன் தேனிச்சியார்.
விளங்கல. ஆ வைகுந்தன் வேணிச்சையான்னு சொல்லி இங்க ஐயா என்னென்ன இதுல செஞ்ச பொருட்கள் எல்லாமே இருக்கு கூடுதலா?
இந்த அநேகமாக வந்து பிரம்புல செய்தது, மரத்தில் செய்தது, பிரம்பு பிரம்பு மரத்தில் செய்தது.
ஆ சிரம்புண்டா பிரம்பும் மரத்துல செஞ்சது என்ன
கொஞ்சம் சத்தமா காய்ச்சா நல்லா இருக்கும்.
பிளாஸ்டிக் சாமான்கள் நாங்கள் பாவிக்கிறோம் எல்லாம்.
பிளாஸ்டிக் எல்லாமே வந்துட்டு மரத்துல செஞ்சது. அதாவது வந்துட்டு மூங்கில் சரிதான், மற்ற வந்துட்டு அந்த கம்பு என்ன ஐயா அது பிரம்பு, பிரம்பு மூங்கில் செய்யுது.
பிரம்பு மூங்கில் வேற, பிரம்பு வேற.
ஆஹ் பிரம்புல செய்து அப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு. இது இது வந்துட்டு அந்த சின்ன பிள்ளையில வந்துட்டு ஓராட்டுறாங்க, ஓராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க.
மரத்தில்
இது இது வந்துட்டு வயசு போனாக்கள் வந்து சும்மா படக்க மாதிரி இருக்கு ஐயா. இங்க பார்த்தா தெரியும் ஐயா இருந்து காட்டு பாருங்க என்ன மாதிரி இல்லை இருந்து காட்டுங்க ஐயா.
ஆ இது கால் நட்டு இருக்கு.
இங்க இருக்கலாம் தானே. இப்படியே சாஞ்சி கொண்டு இருந்தா அந்த ரோட்ல நடக்கிற புதுலங்களை இப்படி பார்த்து கொண்டு இருக்கலாம். நான் பார்த்தா ரோட்ல போற புதுலங்களை ஆஹ் வாங்க
என்ன எந்த என்ன புதுரம் வாகனங்களை பார்க்கறது
இது ஒரு வயசு போன ஒரு மடல்
காலை ஓட்டி பண்ணிருக்கோம்.
ரோட்டுக்கு நான் வச்சு சாப்பிடலாம். வயசு நாங்கள் காலை காலை நோக்கி அப்படி இருக்கலாம்.
ஆக விட்டு விடுறதா? Right right.
இது வந்து சாப்பிட்றாங்க நம்ம இருந்து
ஆனா
இதுவும் வயசு நாங்கள்
ஓ இல்லை நடுவு காலம் மிஞ்சா பத்தொன்பது தொண்ணூறு கிடைக்கணும். நாடிலாம் முடிஞ்சு விடும்.
மற்றது இங்கே வாங்க அகப்பையில பாங்க முன்னுக்கு இங்கே இது வந்துட்டு அகப்பையல் இருக்குது. இதுவுமே வந்துட்டு இது என்ன செஞ்ச பாய் ஐயா?
இது ஒரு புள்ளில செய்வாங்க.
புல்லா? புல்லுல செஞ்ச பாயை பாருங்க எப்படி இருக்கு. இங்கே புல்லு புல்லு நாங்க வீட்டுல புடுங்கின புல்லு நல்லா இருக்கு.
புல்லோ நல்லா கிடக்குன்னு
இது வந்துட்டு பிறம் அந்த கால் பாக கொண்டு நடக்கிறாங்க.
ஏழாதாக்கள் கொண்டு வரும்.
இங்க அப்படியே பார்த்தா தெரியும் இங்கால சின்ன பிள்ளைகளுக்கு அந்த வந்துட்டு படிக்கிறாங்க அந்த மேசையெல்லாம் இங்க பாருங்க சின்ன மேசை எல்லாமே இருக்குது. அப்படி வந்துட்டு இது எங்க பார்த்தா தூக்கணாங்குருவி கூடு தெரியும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இதுல இதுக்குள்ள புத்தகங்கள் எடுத்து
பாப்பா இது வந்து புத்தகங்கள் எல்லாம் வைக்கலாம். அதுக்கான சாவியல் செட்டுகள் எல்லாம் இங்கே கிடக்கு.
ஓ சாரி கலட்டி பாக்ஸ் அப்படி எல்லாம் பொட்டியாக போட்டு
கலட்டி கூட்டுற மாதிரி எல்லாம் கிடக்கு. இது இது என்ன ஏதாவது இருக்கலாம் அதுக்குள்ள? இப்போ ஒரு இருக்கலாம் நினைக்கிறேன்.
இப்போ இருக்குல்ல, நாங்கள் ஷோவுக்கு போட்டிருக்கோம்.
இப்போ என்ன முடி
நீங்கள் நான் அந்த செல்லுக்கு போட்டு
இல்ல நாங்க இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
ஓ பெரியா
ஆ
அது என்ன சொல்றாங்க ஜந்து, பெரிய மேல்மாடி வீடு விளையாடும் கட்டு அவங்களுக்கு வந்துட்டு மேல அந்த மொட்டை மாடியில வந்துட்டு நோமலா இருக்கிற மாதிரி தூங்கி விட்டுட்டு அந்த புத்தகம் இந்த கேர்ள்ஸா இருந்தா புத்தகம் பார்த்து பார்த்து சும்மா ரோட்டை பார்த்த மாதிரி இருக்கும்.
ஓ ரைட்டு. ஓ ம் ஆ ம் இல்லாட்டி அம்மா சும்மா தானே போனாங்க ஒளிச்சு இருக்கலாம் தானே.
படியல் ரோட்டை ஒரு தலை கொண்டு போவாங்க. அதுக்கு தான் இது போட்டுருந்து இருக்கலாமே.
ம்
ஆனா தூக்குனாங்குருவி இந்த சேஃப்டி செஞ்சு இது என்னத்துல செய்வது ஐயா?
இதுவும்
இதுவும் பிரம்பு தான்.
ஆனா எவ்வளோ மீனக்கடை வேலை இது வந்து என்ன இப்படிலாம் செய்யறது?
என்ன எப்படி இருக்குது?
சு மண்டை தான் வேலை எவ்வளோ.
பல்ப் போடலாம்.
ஓ my God, இங்க பாருங்க, ஈக்கில செஞ்ச சாமான பாருங்க.
ஓ
இங்க பல்ப் எல்லாமே வந்துட்டு போடலாம்.
இதில் பல்ப் போடலாம்.
இங்க பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு சொல்லி பாருங்க.
வேற லெவல் என்ன
இதுக்கெல்லாம் பல்ப் பல்ப் என்ன ஐயா? கையால மேலால ஓட்டி போடுறதா?
இதை வந்து இதை கலட்டி கலட்டி போட்டு இது அளவுக்கு போடலாம்.
இது ஈக்கிலன.
இது இதில் விட மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மூவாயிரம் தான் போடும்.
இது என்ன விலை ஐயா? மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அங்கே வீடியோ இருக்கிறதால வந்துட்டு மூவாயிரம் போட்டு தெரியும் அப்படித்தானே?
இதில் பாருங்க, நீட்டு பொட்டி சொல்லி இதுவும் ஒரு பிரம்பில் செய்வாங்க.
இது நீது படி மாவை
நீத்து பட்டி ஐயா புட்டு கொட்டு போடாதோ?
மாவிக்கிறது
போட்டுப்படாது. மாவை போடக்கூடாது.
என்ன மா கொட்டு போடுதா?
இல்லை
வைப்பு
என்ன கதை மா கொட்டு போடும்?
இல்லை
மாவை போட போடக்கூடாது.
மா இது மாவிக்கிறேன்
ஐயா
ஐயா தான் ஐயா மா போட
ஐயா தொப்பி ஐயா
இல்லை இல்லை நீட்டு பொட்டி
ஆ ரைட். அடுத்த வந்துட்டு எங்க பிரேமா அம்மா வந்துட்டு கூடுதலாக கேள்வி வந்து இங்க பாருங்க, நான் வேண்டி அனுப்பியிருப்போம். உண்மைக்கு வந்துட்டு அந்த மூங்கில் குழல்னு சொல்லி இங்க நான் ஐயா இது வந்துட்டு நாங்கள் தேடாத இடம் இல்லை ஐயா. எல்லா இடம் தேடி கடைசியில சன்னதி கோயில வேண்டினாங்க. ஆனா உங்களோட இருக்குன்னு தெரியாது, நம்ம வந்துட்டு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு மேல.
அலைச்சல் இல்லை எங்களுக்கு.
ஓ அப்படியே இருக்க கிளைஞ்சி பாருங்க. இதே மரத்துல செஞ்ச அகப்பையில பாருங்க.
அகப்பு
பேக் பண்ணி என்ன விலை அந்த பேக்கிங்? அப்படியே
இது அப்படியே அஞ்சூறுரூவா அந்த வகை.
அஞ்சு அகப்பையும் வாங்கி விடுறாங்க. ஒரு அகப்பை நூறு ரூபா. இது என்ன ஐயா இது மசாஜ் பண்ற அப்படி இருக்கு.
இது மஜாத் பண்ண உங்களுக்கு கை குறைப்பு, கை குறைப்பான கை குறைப்பு இது
இப்படி தேய்க்கிறதா ஐயா?
காட்டுறோம்.
இப்போ தேய்ச்சி காட்டுவோம்.
அவனுக்கு உதவுனா விருப்பம் ஐயா.
அதுங்க கையில் டாக்டர் மாதிரி வைத்தியம் செய்யக்கூடிய அதான் பாருங்க எப்படி இருக்காங்க
இன்றைய புள்ளாண்டி பணங்களோட
ஓ my God, அப்படியே செய்யுங்க கொஞ்ச நேரம்.
சுவாத்தியம். மற்றது உங்களுக்கு கையில கூடுதலாக கை உரைப்புகள் வந்தால் இதை எப்படி புரியுங்க, இதை புரியுங்க, இதுக்குள்ள போட்டு புரியுங்க, இதுக்குள்ள இது காலை புரியுது, இந்த கையை
ஆ ஆ கை விரைப்புகள்.
விரல் செஞ்சாலும்
நிறுத்தி கொடுக்கணும்.
ஆ இங்கே அந்த கை விரைப்புகள் வந்தா கொண்டா அதை செஞ்சா கொண்டா போயிடுமே அந்த கை விரைப்பெல்லாம். இது வந்துட்டு கூடுதலாக அந்த குளிர் குளிர் பிரதேசங்கள் இருக்கிறவங்களுக்கு உதவும் என்ன ஐயா? கையால் வந்து விரைக்கும்.
மற்றது உங்களுக்கு கால் உரைப்பேண்டா பதினேழு இருந்துட்டு ரெண்டு காலையும் இருந்துட்டு
ஓ என்னண்டு செஞ்சு காட்டுட்டு நான் என்னண்டு
இப்படி அப்படி அது இல்லை, அப்படி வாங்க,
டேய் மாவு வலிக்குன்னா பக்கத்துல வந்தியே மாவு
எப்படி வாங்க
ஐயா செய்ய ஐயா இது தூரத்தில் வடிவா
மாவுள் மாவுள் மரம் சரக்கு
இருக்குது.
ஓ பரவாயில்ல, நீங்கள் அது செய்து பார்த்தா உங்களுக்கு பாடாக கீழே வைங்க.
பரவாயில்ல, நீங்க செஞ்சிடறேன்.
வேறு நிற்கிறாம்டா.
வேற நிக்கிறது உருட்டுறது இஞ்சி வேறுங்க.
இல்லை இல்லை, அப்படியே அப்படியே உருட்டி கொண்டு கா கால் விளக்கு தான் அது வரும்.
அம்மா அடிச்சது காலுக்கு வேற லெவல்ல இருக்கிறேன். ஆ ஆ காலில் கூசுறாரு.
பருப்புகள் கால் விளக்குகள்.
நல்லா இருக்கேன். இங்க இப்படி வந்து காலில் உருட்டுறது. அப்புறம் வந்து வாங்க விடுறாங்க. எங்க காலில் அப்படி வந்து தங்கத்தால செஞ்ச காலா எங்க கால அப்படி கேட்குங்க. புல்லாங்குழல் எல்லாமே இங்கே
புதி காட்டுரு.
உரி காட்டுறது ஊதுனா அப்புறம் வேண்டாம்.
ம் நாங்கள் வாங்குவோம் முதன்.
அது சாப்பிட
உனக்கு ஊத தெரியும், உனக்கு விசிலே இவ்வளோ தெரியா?
என்ன ஊதுறது?
இது வந்து எனக்கும் தெரியாது கூட தெரியாது.
அவங்க லைட்டாக ஊதி காட்டுங்க, லைட்டா சும்மா ஊதி காட்டுங்க, சும்மா.
சும்மா ஊதுங்க பாப்போம். எங்கால ஊதுங்க.
இந்த பாட்டு வாங்கோ. என் இசை பாடி வரும்
மூடி பாருங்க, ஓட்டையில் மரத்தில் வாசிக்க தெரிந்தார்களாம் அதை வாசிப்பாங்க.
பாப்போம்.
அப்படி இல்லை, இதுக்குள்ளால ஊதி தான் ஏதோ
இது புள்ள புல்லாங்குழல் தெரியாதே, போகக்கூடாது, அது இருக்கட்டும்.
தெரியாத வேலையை போகக்கூடாது சார்.
அதாவது வாசிக்க தெரிஞ்சாலும் வாசிப்பாங்க.
அப்படியே வந்துட்டு இங்க இதுல வந்துட்டு அந்த அந்த பூச்சாடி எது வந்து வேண்டி போட்டு மேல வந்துட்டு பூச்சாடி வைக்கிறது. ஐயா இது என்ன விலை ஐயா?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய். இதெல்லாம்
அடுத்த இது ஆ
கோயில்களுக்கு போகிறேன்டா இப்போ அரிசினா தட்டு நீங்கள் அரிசினை
ஆ இதைத்தான் வந்து கேட்டேன். நம்ம அந்த தாம்பாள தட்டுன்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் வந்து தாம்பாள தட்டு வந்துட்டு இல்லை, தடியில செஞ்சு இது வந்துட்டு பூ ஒரு நாள் என்னன்னு சொல்லி பக்கம் கருத்து போடணும் ஐயா.
தடியில் செய்தது அது தனியாக போட்டால்
இது தண்ணியை போட்டா கூட கருத்து போடணும். ஆ என்ன விலை ஐயா இது?
என்ன ஆயிரம் ஆயிரம்
என்ன விலை? ஆ இதுவுமே வந்துட்டு ஆயிரம் தானே. ஒவ்வொரு பெருசு பெருசா எல்லாமே இருக்கு.
சைஸ்
ஒவ்வொரு சைஸுக்கு. இது வந்து என்ன செஞ்சிருக்க இந்த ஐஸ் பழம் பெரும் தெரியுமா? தடி ஐஸ் பழம் ஒரு தடியில வந்து செஞ்சிருக்காங்க.
ஆ
இங்க பாருங்க,
ஆ நல்லா இருக்கணும். ஒரு நாள் இது கொண்டு வரலாம்.
நல்ல வழியா இருக்கு, தரமா கிடக்கு அப்படின்னு. மற்றது அந்த அந்த கூடுதலாக சங்கீத படங்களுக்கு வந்து உதவும்.
தாளங்கள் போட்டுக்கொண்டு நீங்கள் இங்கே பிரியாணி
தாளம் போடவா பாட்டு போடவா,
இதை வெளியே
இதுலயும் வந்து தாளம் ஐயா என்ன போடுங்க. நீங்க மூணு முறையில் போடுங்க தாளத்தை.
எங்கட முறை வந்து அப்படி முறையில்லை. நீங்களும் சைவக்காராளாங்க. அப்போ சைவ முறைப்படி நீங்கள் பாட்டு போடுவோம், நாங்கள் தாளம் போடுவோம்.
தாளம் போடுவோம் என்ன. சரி, அப்படி கேட்கல வந்துட்டு இங்க பாருங்க, அந்த ஒளி விழா அதுகளுக்கு வந்து கொடுக்குறது தெரியுமே.
இங்கே
இதை வந்துட்டு மரத்திலேயே வந்துட்டு செஞ்சுக்கிறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இதுல படங்கள் எல்லாமே செய்யக்கூடிய மேய்க்கு ஐயா.
எது?
இந்த இதுல தான்
ஆமாம், இல்லை பாருங்க, உங்களுக்கு சுவாத்தியம் வெயில் வழியா வேலைகளுக்கு போகக்குள்ள சுவாத்தியமான தொப்பி போட்டு பாருங்க.
இதுதான் இதையுமே வந்து நல்லா கிடக்கு.
தொப்பி அஞ்சு பாருங்க,
இது இங்கே சுவாத்தியமான தொப்பி பஞ்சு மாதிரி ஏன் ஐயா? இங்கே தலையில போட்டுட்டு சும்மா சுத்தி சுத்தி சிட்டோ கிடக்கு தான் கிடக்கேன்.
அஞ்சு மாதிரி சொத்தான தொப்பி வெயிலுக்கு வெயிலுக்கு ஒரு வேறு. ஆ இந்த அதையும் போட்டு அப்படி ரெண்டு போட்டு எடுத்து பாருங்க. எல்லாம் ஆ நானூற்றி ஐம்பது ரூபா.
இப்ப போய் கையை தந்து விட போறேன். நானூற்றி ஐம்பது ரூபா தொப்பி. நான் லாபம் தானே. இவ்வளோ எவ்வளோ தூரம் எவ்வளோ மினக்கல் பின்றாங்க.
மரம்
இங்கே இடிய பொருளை தரேன். இங்கே இடிய பொருள் கீழுக்கு வந்துட்டு வள்ளியில செஞ்சுட்டாங்க. உள்ள உள்ளுக்கு இல்லாம வந்து ரப்பர் இல்லாம வச்சிருக்கு. இங்கே இது என்ன விலை இந்த ஒரு உரிய பொருள் என்ன விலை?
என்ன இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி எண்ணூறுவா.
நம்பர் ஒன் இருக்குது. இப்போ நம்ம தரமான அந்த வெளிநாடு காணுங்க. காட்டுது இது வந்து மாதனை வேலைன்னு சொல்கிறது நம்ம
ஆ மாதனூர் சட்டப்படி உரல் உண்டா?
இங்கே வாங்க, சின்ன சின்ன இது வந்துட்டு மாதன உருளைன்னு சொல்கிறாங்க.
கட்டப்படுறது
அதாவது வந்து மாதனை செய்கிறது ஃபேமஸான இடமே வந்து மாதனை தான் அங்கே வந்து செய்கிற உருளை தான் இது.
ஃபேமஸ். ஓ ஃபேமஸ்.
இங்கே பாருங்க, கூடுதலாக வெளிநாட்டுக்கு
இதுதான் வெளிநாடுகளுக்கு கூடுதலாக அனுப்புகிறாங்க.
ஓ நாங்களும் வாங்கி அனுப்பிப்போம்.
அனுப்புறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது.
மர உரல் காட்டுறா.
திருவிழை பாருங்க, மேசையில் வச்சுட்டு திருவிழா
ஆ ஐயா மேசையில்
இது எப்படின்னா வாங்க இப்படியே வாங்க.
காட்டுங்க.
வாங்கினாலும் இதை இப்படி நீங்கள் மேசையில் இப்படி வைக்கிறார்.
ஆ ரைட்
ஐயோ இந்த இடுப்பால் இதால் குடிச்சு கொண்டு இதில் வேண்டாம்,
ரைட். நிரப்பான செஞ்சு இது இது என்ன ஐயா இது?
குடிச்சு கொண்டு இதில் வேண்டாம். இது அந்த இதுகள் பறக்காமல் பறக்காமல்
இது ஆயில் விடுறது.
இல்லை இல்லை, அந்த பேப்பரை வச்சு போட்டு இப்படி வச்சு விட்டா சும்மா சின்ன கல்.
ஆ அது ஐயா வச்சுக்காரா, விற்கிறக்கு இல்லை,
ம்
என்ன ஆரம்பிக்கத்தான்
விற்கதான்.
விற்கிறதாங்க.
ஆ
ம் அப்படியே இங்கே பாருங்க, கல்லில் செஞ்ச உருளுமே இல்லை செஞ்சு
கண்டு
அம்மாளே கல்லில் செஞ்ச உருளை.
வா.
அதாவது வந்துட்டு இங்கே பாருங்க, கருங்கல்லில் செஞ்ச உரல் தூக்கி தூக்கவே செய்யுது. அப்படி காரமா இருக்கு.
இந்த பாருங்க, மரத்தில் செய்த உடல் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம்.
ம் மரத்துல செஞ்ச இது வந்துட்டு அந்த மூலிகை வகை அடிக்கிற மாதிரி இருக்கு, பார்த்தா தெரியும். அந்த மூலிகை படங்களை காட்டுவாங்க, அப்படி இருக்கு.
tamil tamil
இது என்ன மரம் ஐயா?
இது மரம் வந்து என்ன மரம் கொண்டு அங்கேருந்து வாரதானே உங்களுக்கு நாங்கள் செய்யறதா அந்த மரங்கள் கூடுதல் செய்யணும்.
ஆ ஆ மற்ற வந்து இந்த பீச்சா கதிரைன்னு சொல்றது பாருங்க, இருக்கிற வயசு போனாங்க இருக்க மாதிரி. மற்ற வந்துட்டு இங்க மேசை, அந்த மேசை செட் என்ன விலை ஐயா? இந்த மேசை செட்
பாருங்க, இதை வந்து
என்ன விலை போகும்?
வந்து இது வந்து ஒன்றஞ்சு உங்களுக்கு பார்த்து போடலாம். அப்படின்னு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா போடலாம்.
ஒரு லட்சத்தி ஐயாயிரம். ஆ
அது வந்து ஒன்று பாருங்க, ஒன்று எண்பது.
ஒன்று எண்பது கிட்ட கிடக்கு.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து ஐயாயிரம் அப்படி கழிச்சு தருவாங்க.
ஒன்று எண்பது ஐயாயிரம். அப்படி வந்துட்டு முக்கியமான வந்து இதான் நம்பர், நீங்க உங்க கடை நம்பர்.
அதே நம்பரும்
இந்த நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொண்டாங்க வந்தா என்னவா இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இருக்க வந்துட்டு இந்த கதிரையில பார்த்தா தெரியும், இந்த கதிரை வந்துட்டு கூடுதலாக இந்த மரத்திலேயே செஞ்சிருக்குது. அதை வந்து சோவா மாடல் இங்க பாருங்க. இதுல வந்துட்டு பஞ்சு அப்படி ஒரு பஞ்சு மாதிரி தான் இருக்கும். சார கொள்ள உடம்புக்கு வந்து நல்லா இருக்கும். மற்ற சோபா செட்டுமே வந்துட்டு இருக்கீங்க பாருங்க.
சொப்டான பொஞ்சு
ஓ சோப்ட் அஞ்சு பாருங்க, அதை காட்டுங்க.
தூசுறா டஸ்டடா. அதுக்குள்ள
அது பரவாயில்ல, காட்டுத்தானே. இங்கே நல்ல ஒரு பஞ்சான இங்கே பாருங்க, மரத்துல செஞ்சது.
மரத்தில் மர மரம்
உள்ளுக்கு மேல பஞ்சு
இல்லை இல்லை
மரத்துல செஞ்ச சோபாவான் பஞ்சு தான்.
இங்கே கதிரையை பாருங்க, எப்படிங்க நல்ல ஒரு கதிரை.
ம்
இங்காலையுமே வந்து நிலத்துல இந்த கண்ணாடியில காட்டுவோம். இங்க பார்த்தா தெரியும், கண்ணாடியில காட்டுறோம். இது வந்து இங்கே வெளிநாட்டுல வந்து சாப்பாடுகள் வந்துட்டு வந்து இது இது என்ன மாடல், என்ன இருக்குது கண்ணாடி?
இது கண்ண உன் பக்கத்துல வச்சிக்கணும் சும்மா
இது கண்ணாடி, இது முகம் பார்க்குற கண்ணாடி நாங்கள் பா வச்சிருக்கோம் நாங்கள்.
இங்க மோம்பாக்குற கண்ணாடிய.
இது
இது என்ன விலை அந்த கண்ணாடி?
பாப்போம்.
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இந்த கண்ணாடியுமே வந்துட்டு ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபா. பிள்ளைய பயந்து
பரவாயில்ல, பலூன் மேக்டு
இங்கே பாருங்க, இது வந்துட்டு ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இந்த கண்ணாடி வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க கண்டிப்பா.
இந்த பாருங்க, அறுபத்தையாயிரம் ரூபாய் நாலு பேர் வந்து தான் சாப்பிடலாம்.
இது அறுபத்தையாயிரமே
ம்
நாலு பேர் கூடிய என்ன
நாலு பேர்.
நாலு பேர் இருக்கிறது.
கனகாலம் பாவிங்க ரப்பர்களை வந்துட்டு பார்த்தா தெரியும், கூடிய சீக்கிரம் வந்து பழுதா போயிடும்.
சரி,
ஆனால் வந்துட்டு என்ன சொல்ற ஏறி இருந்தால் உடைஞ்சிடும். இது அவ்வளோத்துல வந்துட்டு கெட்டு போகாது.
நல்ல உருவம் என்ன?
நல்ல உரம். அப்படிங்க நில கண்ணாடி எல்லாம் இருக்குங்க பாருங்க. ஆமா, இது இன்னும் இதுக்கு வந்து லைட் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ரெண்டு லைட் கூட்டியிருக்கு.
ரெண்டு லைட் போட்டிருக்கு பார்த்தா தெரியும். இங்க பாருங்க.
இதுகளுக்கு ஒன்று ஒன்று கூட்டியிருக்கு லைட்.
ம்
ஆ லைட் போட்டிருக்கு. மற்ற அந்த கீழே பார்த்தா தெரியும் ஒவ்வொரு ஷோகேஸ் ஒவ்வொரு பீரோ மாதிரி ஒவ்வொரு நிறைய இருக்குங்க.
பீரோ மாதிரி என்ன
எல்லாமே வந்துட்டு ஒரு குறைஞ்ச விலையில வந்துட்டு எல்லாமே இருக்குது. அப்படி எங்கால பார்த்தா தெரியும். இதுவுமே வந்து சோபா செட் தானே. அது இந்த சோபா என்ன இல்லையா, நாங்கள் எடுத்து போட்டு விடுவோம்.
இது ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பதா?
ஓ,
அஞ்சு அப்பா இது மட்டும் தான் கூட வாங்கக்கூடாது. இங்கே இங்கே இதை பாருங்க.
இதை இதுகளை பாருங்க, சோவால் அப்படியே இதோட சேர்த்தா டிப்போட சேர்த்தோம்.
இது வந்துட்டு இந்த மீன் தொட்டிக்கு போகிற கல் இருக்குல்ல, இந்த டீ போலாம் சேர்த்து இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுக்கிறது பாரு. நல்லா ஐயா. அதுவும் என்ன ஐயா? ஊஞ்சாலே ஊஞ்சாலே அது எங்க அவ்வளவு?
அதுவும் உண்டு. ஆமாம், அது மேலே செயின் போட்டு அதில் கொழுவுற இது இருக்குது. அதில் போட்டு சங்கிலியில் போட்டு
சங்கிலி போட்டு.
ஆ சங்கிலி போட அது என்ன மாதிரி அது?
அது ரெண்டு நீங்கள் இப்போ எல்லாம் ஜோடியாக திருமணங்கள் செய்தால்
அது சரியா.
என்ன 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 கதை என்ன கேளுங்க ஐயா. திருமணங்கள் செஞ்சா
ஜோடியாக இருந்து இப்படி கதிரமாகி கட்டி போட்டு ஆடலாம்.
ஆடலாம். திருமணங்கள் செஞ்சா உதவுமா? நீங்களுமே வந்துட்டு திருமணங்கள் அதானோ திருமணங்கள் ஏதாச்சும் வந்து செய்ய போறீங்கண்டா அதை வந்துட்டு வாங்குங்க, தேவைப்படும்.
புது லவர்ஸ் புது லவர்ஸ் அந்த ரெண்டு படி என்ன
வடிவா இருந்தா ஐயா. இது என்ன விளக்கு பண்ணா அண்டைக்கு கேட்க நினைக்கிறேன் ஐயா உங்களை. இது என்ன ஐயா இது?
இது வந்து நெல்மணி, நெல்லில் செய்கிறது. சுவாமி படத்தை கட்டலாம், மற்றது வாசலில் கட்டி விடலாம்.
ஆ இங்க வாங்க, நெல்லில செஞ்ச மணி என்ன கீழே கூட நெல்லில அந்த வாகனங்களுக்கு வைக்கிறவங்க அப்படியே வைக்கலாம்.
அது வந்துக்கலாம்.
நல்லா இருக்கு
மற்ற எப்படி ஒரு அப்படியும் இருக்குது, மற்ற எப்படியும் ஒரு டிசைன் இருக்குது.
ஐயா
நாங்கள் சுவாமி படத்துக்கு போட்டுருக்கோம்.
ஐயா. இது என்ன விலைன்னு சொல்லுங்க ஐயா. இருக்கா ஐயோ இது என்ன விலை ஐயா இது?
ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரம் ரூபா போடலாம்.
ஐயோ ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
கையால் பிடிக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு, காலுக்குள்ள நல்லா இருக்கு தெரியுமா?
எல்லாம் வாகனங்களுக்கு கட்டி விடலாம். ஏன்னா நெல் மணி நம்மளோட.
வாகனங்களை காட்டுறது. சரி, அப்படி இருக்க வந்துட்டு நாங்கள் வந்து நாங்கள் ஓகே கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பா வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவில் வந்துட்டு எல்லாத்தையுமே காட்டியிருப்போம். இந்த வீடியோல கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவுல எல்லாத்தையுமே காட்டியிருப்போம். நீங்கள் வந்துட்டு வெளிநாட்டு உறவுகள்ட்ட ஆசைக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ நாங்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கோம். ஓகே, வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கூடன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.